அந்த பட்டாசு சிவா இங்க ஒரு அசம்பாவிதம் நடக்கும், யாரும் இதுல கண்டுக்க கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு கடையிலையும் போய் சொல்லிட்டு போயிருக்காங்க. பேரே கட்ட பஞ்சாயத்து பட்டாசு சிவாங்க. இபி ஒருத்தர் பேர்ல இருக்கு, டாக்ஸ் ஒருத்தர் பேர்ல இருக்கு, இன்ஸ்பெக்டரோ இல்ல ஒரு ஒரு எஸ்ஐயோ யார் வந்தாலும் இவர்கிட்ட நின்று பேசிட்டு போவாங்க. நேரா ஸ்டேஷனுக்குள்ள போறேன், அங்க போனா யாருமே இல்ல, நோபடி is there. நான் இது வந்து டே ஒன்ல இருந்து ஃபாலோ பண்றேன்.
சரி.
ஏத்தாப்புல சிசிடிவி வாங்க பேசுங்கன்றேன், வரமாட்டேன்றாங்க.
சரி.
ஆல்ரெடி 16 கேஸ் என்கிட்ட இருக்கு, 16 தடவை கோர்ட்டு போயிட்டு இருக்கேன். உன்னை எங்கேயோ போட்டேன்னா 17வது தடவை போயிட்டு போவேன்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 94888 42025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam நேயர்களுக்கு வணக்கம். trichy உறையூரை சேர்ந்தவர் எம்கேஜி ராஜா. trichy பெரிய கடை வீதியில எம்கேஜி ட்ரேடர்ஸ் அப்படிங்கிற பெயர்ல ஃபர்னிச்சர் கடையும் பிளாஸ்டிக் கடையும் கூடவே ரோஸ்மில்க் கிங் அப்படிங்கிற ஒரு குளிர்பான கடையையும் கடந்த 21 ஆண்டுகளா நடத்தி வந்ததாகவும், வழக்கம் போல கடையை சாத்திட்டு தூங்கி எந்திரிச்சு அடுத்த நாள் காலையில கடையை திறக்க போனவருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. திரைப்பட நகைச்சுவை காட்சியில வர்றதை போல கிணத்த காணோன்னு சொன்ன டயலாக் மாதிரி விடிஞ்சு எந்திரிச்சு கடையை திறக்க போனவருக்கு கடையை காணோம், கடையில இருந்த பொருளை காணோம். என்ன நடந்தது அவரிடமே பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார். என்னுடைய பேர் பார்த்தீங்கன்னா எம்கேஜி ராஜா.
சரி.
என் கம்பெனியுடைய நேம் பார்த்தீங்கன்னா எம்கேஜி ட்ரேடர்.
சரி.
அதாவது நான் ஒரு கம்பெனி வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 கம்பெனி ரன் பண்றேங்க.
சரி.
அந்த கம்பெனியுடைய ஹெட் வந்து பாத்தீங்கன்னா எம்கேஜி குரூப்னு வருங்க. எம்கேஜி குரூப்ல MKG trader, MKG associates, PSD homemade products, rose milk king, இது எல்லாமே என்னுடைய குரூப்ல தாங்க அடங்கும்.
இது எத்தனை வருஷமா இந்த தொழில நீங்க இருக்கீங்க?
இதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 21 வருஷமா நான் இந்த தொழில் நடத்திட்டு இருக்கேன்.
சரிங்க.
21 வருஷமா தொழில் நடத்திருக்கேன்னா மக்கள் மனதில் tamilnadu ஃபுல்லா எனக்கு எல்லா கஸ்டமரும் 1 to 1 customer, பெரிய கஸ்டமர், சின்ன கஸ்டமர். ரெண்டாவது பாத்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட எனக்கு மார்க்கெட்டிங்ல ஒரு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. Because of நான் ஏஎஸ்எம்மா ஒரு கம்பெனில ஒர்க் பண்ணுங்க.
சரிங்க.
ஒரு 4.5 years area sales manager work பண்ணுங்க. என்னுடைய பேசிக் குவாலிஃபிகேஷன் பாத்தீங்கன்னா நான் எம்காம் வரைக்கும் படிச்சிருக்கேங்க.
சரிங்க.
மார்க்கெட்டிங்ல நான் வந்து நல்லா பண்ணிட்டு இருப்பேங்க.
சரிங்க.
நான் கிட்டத்தட்ட ஃபேக்டரி வச்சிருந்தேன், ப்ராடக்ட் எல்லாமே ஓரளவுக்கு பண்ணிட்டு இருந்தேங்க. சமீபத்த காலத்துல நான் பிக் பஜார்ல பெரிய கடை வீதியில 2006 ஒரு பிளாஸ்டிக் கடை ஒண்ணு ஆரம்பிச்சேங்க.
மொத்தம் உங்களுடைய அந்த கடை அந்த ஒரு இடம் தான் இருக்குதா இல்ல trichy யில வேற?
எனக்கு trichy யில குடோன் 3 குடோன் இருந்ததுங்க.
சரிங்க.
கிட்டத்தட்ட குடோன் எல்லாமே நான் அந்த ஆஃப்டர் கொரோனா டைமுக்கு அப்புறம் எல்லாமே கொஞ்சம் குறைச்சிட்டேங்க. பிசினஸ் கொஞ்சம் அதாவது மாத்துனேங்க. அதாவது 1 to 1 போகாம டைரக்ட் கஸ்டமர் வந்து என்னுடைய கம்பெனிக்கு வந்து டைரக்டா ஆர்டர் போட்டு வாங்குற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குங்க.
சரிங்க.
என்னுடைய பிசினஸ் நல்லா ஸ்மூத்தா போயிட்டு இருந்ததுங்க.
ம்.
ஒரு ஆக்சுவலி பாத்தீங்கன்னா ஒரு 2024, அதாவது 24ல பாத்தீங்கன்னா ஒரு ரீட்டைல் கடை ஒன்று ஆரம்பிக்கலாம்னு பார்த்தேங்க.
ம். ம்.
முதல்ல வந்து 4 ஃப்ளோர் பெரிய கடை வீதியில 349 350 என்ற கடையில 4 ஃப்ளோர்லயும் பிளாஸ்டிக் அண்ட் கிஃப்ட் ஆர்டிகல் வச்சிருந்தாங்க.
ம். ம். ம்.
இப்போ 2024ல சமீபத்துல ஒரு வருஷம், ஒரு 1.25 வருஷம் இருக்குங்க.
ம்.
அப்போ ஒரு நம்ம ஏன் ஒரு ரோஸ் மில்க் பிரான்ச்சைசி பிசினஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓனா ப்ராடக்ட் போட்டு ரோஸ் மில்க் கிங்னு ஒரு கடை ஆரம்பிச்சேங்க.
ம். சரிங்க.
அதுல பாத்தீங்கன்னா rose milk, coffee, sandwich, burger, கிட்டத்தட்ட உள்ள வந்தா எனக்கு ஒரு பில்லே பாத்தீங்கன்னா ஒரு 500 ரூபா 600 வரும்.
ம். ம். ம்.
பர் டே சேல்ஸே எனக்கு நல்லா இருக்குங்க.
சரிங்க.
ஃபுல்லா கவுண்டர்ல கிட்டத்தட்ட 4-5 பேர் ஒர்க் பண்ணாங்க.
சரிங்க. ம்.
வெளியில பாத்தீங்கன்னா காஃபி ஸ்டாலு, டீ ஸ்டாலு தனியா போட்டிருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் பானிபூரி ஸ்டால் ஒன்று போட்டிருந்தேங்க.
ம்.
ஸோ கடை வந்து கீழே வந்து வேற டிவிஷனா மாத்திட்டேன்.
ம்.
அதுக்கு பாத்தீங்கன்னா போர்டும் வச்சிருக்கேங்க. கடை பேரு ரெஜிஸ்டர்ட் ஃபேமுங்க, ட்ரேட்மார்க் எடுத்திருக்கேன்.
ம்.
ரோஸ் மில்க் கிங்ன்றது ட்ரேட்மார்க் எடுத்திருக்கேன்.
ஓகே.
நான் எந்த பிசினஸ் பண்ணாலும் ஜென்யூனா பண்ணுவேங்க.
சரி, சரி. ம்.
ஜிஎஸ்டியோ கவர்மெண்ட்டை ஏமாத்தி பண்றதெல்லாம் வியாபாரம் பண்ண மாட்டேங்க.
இப்ப அந்த பில்டிங்ல 4 ஃப்ளோரும் இப்பவும் நீங்க மெயின்டெயின் பண்ணிட்டு இருக்கீங்க.
4 ஃப்ளோரும் என்கிட்ட தாங்க இருக்கு.
ஆஹா.
முதல் ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா ஆபீஸ் மொத்தம்
மொத்தம் அந்த பில்டிங் முழுக்க வந்து உங்களுடைய இருக்கு.
எங்களுடைய பொறுப்புல தான் இருக்கு, என்கிட்ட தான் இருக்கு.
சரி.
இன்னைக்கு வரைக்கும் அந்த கடைக்கு வந்து நான் ப்ராப்பரா ஜிஎஸ்டி கூட கட்டியிருக்கேன்.
சரி.
இந்த கடை பேர்ல தான் எனக்கு எல்லா போக்குவரத்தும் எல்லா பில்லிங் வரும், ஜிஎஸ்டி பிசினஸ்.
ம்.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஈவன் இந்த கடையில தான் எனக்கு பாஸ்போர்ட்டே எனக்கு ரினியூவலே நான் இந்த கடை அட்ரஸ் தான் போட்டிருக்கேன்.
சரிங்க.
கவர்மெண்ட் அத்தாரிட்டி எல்லாமே இங்க தான் வரும் போகும்.
சரிங்க.
சமீபத்துல பாத்தீங்கன்னா 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஒரு 11:20 வரைக்கும் எங்க கடையில ஸ்டாப் ஒர்க் பண்ணியிருந்தாங்க.
சரிங்க.
கடையை மூடிட்டு போயிருக்கோம்.
ம்.
விடிகாலில், அதாவது விடிகாலில் ஒரு 12, 12:15 மணி சுமார் இருக்குங்க.
ம்.
இந்த எங்க கடையோடைய பில்டிங் ஓனர், அதாவது அந்த ஓனர்னு சொல்லலாம், அந்த கடைக்கு அவரு மட்டும் ஓனர் இல்லைங்க.
ம். ம்.
அந்த கடை வந்து அவங்க அப்பா பேர்ல இருக்குங்க.
ம். ம்.
அலங்கராஜன் ஒரு பேருங்க.
சரிங்க.
அவருக்கு 2 பசங்க ஒரு பொண்ணுங்க.
சரிங்க.
இவரு வந்து தம்பி பேரு சுரேஷ், அண்ணன் பேரு ரமேஷுங்க.
ம்.
அவங்க அக்கா வந்து ஒருத்தர் இருக்காங்க. அவங்க 3 பேரு பாத்தியம். இந்த சொத்து ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இவருக்கு மட்டும் பாத்தியம்னு சொல்லி ரொம்ப ப்ராப்ளம் பண்ணி ஒவ்வொருத்தரையும் என்கிட்ட சண்டை போட்டு தான் காசு வாங்குவாருங்க.
ம். யாருங்க? இந்த அலங்கராஜன்.
அந்த அலங்கராஜ் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாருங்க.
சரி. இல்ல நீங்க வந்து அந்த கடை வந்து உள்ளார வரும்பொழுது யாருகிட்ட நீங்க அக்ரிமெண்ட் போட்டு உள்ள வரீங்க?
உள்ள வரும்போது முத முதல்ல அலங்கராஜ் அண்ணன் கிட்ட தாங்க போட்டேன்.
சரி. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
அவர் வந்து இல்ல நான் 21 வருஷம் போட்டேன் இல்ல, ஒரு 17-18 வருஷம் இருக்கேங்க.
21 வருஷத்துக்கு முன்னாடி. ம்.
நான் 2006ல தாங்க அவர்கிட்ட அக்ரிமெண்ட் போட்டேன்.
சரி. சரிங்க.
அலங்கராஜன்றவர்கிட்ட அக்ரிமெண்ட் போட்டு 6 லட்ச ரூபா கொடுத்தேங்க.
சரி, சரி. ம்.
6 லட்ச ரூபா அவர் தாங்க வாங்கினாரு.
ம். ம்.
ரொம்ப தன்மையான மனுஷன். அட்வான்ஸ் 6 லட்சம், வாடகை வந்து 5750 ரூபா கொடுத்தேங்க.
ம்.
இவர்
இல்ல இப்ப இதுல இந்த கடை இந்த பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க முறையா வாடகை கொடுத்து யார்கிட்ட கொடுத்துட்டு வந்தீங்க?
முறையா வாடகை கொடுத்துருக்காங்க. அதாவது முதல் முதல்ல அவர்கிட்ட அலங்கராஜன்ற பேர்லயே செக்கு கொடுத்தேங்க.
அலங்கராஜன்ட்ட. சரிங்க.
அவருக்கு இருக்கும்போது வரைக்கும் செக்கு. இறந்த உடனே அவங்க அம்மா பேர்ல தான் நான் பேமெண்ட்டை கொடுத்தேன்.
ம். சரிங்க.
அப்போ வந்து அவங்க அம்மா பேர்ல கொடுக்கும்போது 8140 ரூபா கொடுத்தேங்க. நல்லா ஞாபகம் இருக்கேன்.
சரிங்க.
அதே மாதிரி தாங்க பேமெண்ட் வந்து செக்ல கொடுத்தேன்.
ம்.
அவங்க அம்மா பேர்ல செக்கு கொடுத்தேன்.
ம்.
மீதி கேஷா வந்து ஒரு
மொத்தம் இப்ப நீங்க சொல்ற அந்த 4 ஃப்ளோருக்குமான வாடகையே 8,000 ரூபாய் தான்.
அவ்வளவுதான், அவ்வளவு அவ்வளவுதான்.
சரி சரி,
காரணம் என்னன்னா அந்த ஏரியாக்கு அவ்வளவுதாங்க வாடகை. அன்னைக்கு இருக்கிற இடமா வாடகை அவ்வளவுதாங்க போகும்.
சரி.
வாடகை அவ்வளவுதான் கொடுத்தோம். நடுவுல வந்து அவங்க அம்மா பேர்ல மாத்துன, அவங்க அம்மா வந்து மாத்துனாங்க. இந்த டாக்குமெண்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா ப்ராப்பரா வந்து நான் ரெஜிஸ்டர் எல்லாம் பண்ணலீங்க. அவங்க ரெஜிஸ்டர் பண்ணா அவங்களுக்கு செலவாகும்னு சொல்லி அவங்களும் வேணான்ட்டாங்க. அப்புறம் ரெஜிஸ்டர் பண்ணல. அடுத்தது பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு வந்து இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா என் வீட்டு ஒய்ஃப் பேர்ல தான் போட்டிருந்தோம். கொஞ்ச நாள் கழிச்சு 2014க்கு அப்புறம் 17 2017 I think அப்போ வந்து மாறிட்டாங்க. ஏன்னா லேடிஸ் பேர்ல ஜிஎஸ்டி வேண்டான்றதுக்காக நான் புதுசா ஒரு ஜிஎஸ்டி எடுத்தேங்க.
சரிங்க.
ஜிஎஸ்டி எடுத்து ரெண்டாவது என் பேர்ல ஆப்ரேட் பண்றதுக்காக எடுத்தேன், ப்ராப்பரா எடுத்தேன். 2018 அக்ரிமெண்ட் என் பேர்ல தாங்க போட்டேன். அப்ப போடும்போது இவங்க அலங்கராஜுடைய மிஸ்ஸஸ் தங்கமணின்னு பேரு, அந்த அம்மா பேரு தங்கமணி, ஏ தங்கமணி என்ற பேர்ல தான் நான் அக்ரிமெண்ட் போட்டேன்.
சரி.
அவங்களுக்கு தான் நான் செக்கே கொடுத்தேன், அந்த அம்மா பேர்ல தான்.
சரி.
அவங்க வந்து எனக்கு செக் வேண்டாம், நான் செக் இல்லாம கொடுக்க மாட்டேன், ஒரு பாட்டு பேமெண்ட் செக் வாங்கிக்கிங்க, மீதி கேஷ் வாங்கிக்கிங்க. அவங்களுக்கு 8140 ரூபாய்க்கு 8140 ரூபாய் செக் கொடுத்துருக்காங்க.
சரி.
கொடுத்துட்டு அப்புறம் மீதி கேஷ் வாங்கிட்டேன். இவர் சுரேஷ் வந்து அவங்க அம்மாக்கு நான் தான் எங்க அம்மாவை நான் பாத்துக்கிறேன், எங்க அண்ணன் வந்து எங்க அம்மாவை கைவிட்டுட்டாரு, நான் தான் ஃபுல்லா முழுக்க முழுக்க பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதை நம்பி இவர்கிட்ட பேமெண்ட் கொடுத்துருவாங்க. இவர் என்ன பண்ணுவாரு, பேமெண்ட் அவங்க அம்மாக்கே கொடுக்க மாட்டாருங்க. அவங்க அம்மா வந்து ஒரு நாள் வந்து எங்க கடைக்கு வந்து எங்க பையன் வந்து பணமே தரமாட்டேன்டாருங்க, நீங்க தயவு செய்து எனக்கு ஒரு 2000 1000 பணம் கொடுங்க, மாத்திரை செலவு கூட காசு இல்லைங்க அப்படின்னாங்க. அப்புறம் இவர் வந்து கேட்டதுக்கு எங்க அம்மா அப்படிதான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க.
இப்ப கரண்ட் நீங்க சொல்ற மாதிரி சமீபமா அந்த கடைக்கு எவ்வளவு வாடகை கொடுத்துட்டு இருக்கீங்க?
அதாவது சமீபமா பாத்தீங்கன்னா 13,000 ரூபாய் வாடகைங்க.
13 சரி.
ரூபாய் வாடகை. 13,000 ரூபாய் வாடகையில அவரு முன்னாடியே பணம் வாங்கிடுவாரு. எப்படின்னா எனக்கு திடீர்னு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு, ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லைன்னு கடைக்கிட்ட வந்து நிப்பாரு. ஈவன் பாத்தீங்கன்னா நான் மேக்சிமம் பாத்தீங்கன்னா 70ல இருந்து 75% அவருக்கு ஜிபே பண்ண லிஸ்ட் வச்சிருக்கேங்க.
எவ்வளவு கொடுப்பீங்க ஒவ்வொரு முறையும்?
ஒவ்வொரு முறையும் அவரை கேட்கும் போது ஒரு 10,000 12,000 8,000 அப்படி விட்டு விட்டா தான் கொடுப்பேன். வரும்போதே கொஞ்சம் போதையில தாங்க வருவார். அவருக்கு ட்ரிங்க்ஸ் இல்லைனாலும் அவரால் வெளியே போக முடியாது. அவருக்கு எந்த தொழிலும் கிடையாதுங்க. ஒரு ஹோட்டல் கடை வச்சிருந்தாரு, குடிச்சு குடிச்சா ஹோட்டலை காலி பண்ணிட்டாருங்க. அது இல்லாம இவங்க ஒய்ஃப் வந்து எங்க வீட்டுக்கார் வந்தா உள்ளே சேர்த்தாதீங்க, எனக்கு போன் பண்ணுங்கன்னாங்க. அவங்க ஒய்ஃப் ஒரு தடவை எனக்கு தெரியாம போன் அடிச்சுட்டாங்க. எங்க வீட்டுக்காரர்கிட்ட பணம் கொடுக்காதீங்கன்னாங்க. இவர் வந்து ஒய்ஃப் போன் நம்பரை கட் பண்ணி எடுத்துட்டாருங்க. ஒய்ஃப் என்னால கான்டாக்ட் பண்ண முடியல.
சரிங்க.
கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா ஒரு 2022 இல்ல 23 இருக்காங்க. இவர் வந்து இந்த நியோமேக்ஸ்னு ஒரு கம்பெனில ஏஜென்ட்டா வேலை பார்த்தாருங்க.
சுரேஷ்.
சுரேஷ் எல்லாமே சுரேஷ் தாங்க. ரமேஷ் என்றவர் இந்த பிக்சருக்கே வரலைங்க, அவர் இல்லைங்க.
சரி.
நான் சொல்றது ஃபுல்லா முழுக்க முழுக்க சுரேஷ் தாங்க. சுரேஷோட போக்கு பாத்தீங்கன்னா இந்த கட்ட பஞ்சாயத்து பண்றவங்க, ரவுடி பண்றவங்க, இந்த ஃபுல்லா குடியாரனுங்க, இந்த குரூப் ஒரு ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காருங்க. இவர் வந்தாருனால பயமா இருக்கும். ஏன்னா பஜார்ல வந்தாலே ஒரு தள்ளாடிட்டு தான் வருவார். அந்த அளவுக்கு குடிகாரரு. இவர் வந்து காலையில, அதாவது 8 மணிக்கு மேல பாத்தீங்கன்னா அவருடைய ஆளே வேற. காலையில பார்த்தா பட்டையை போட்டு சாமி மாலை எல்லாம் போட்டு ஜம்முன்னு வருவாருங்க.
சரிங்க.
இவரா அவரு நம்ம சொல்ல முடியாது. ஃபுல்லா.
ம்.
சமீபத்துல அந்த நியோமேக்ஸ்ல ஒரு கிட்டத்தட்ட ஹியூஜ் அமௌண்ட் கஸ்டமர் கிட்ட வாங்கியிருக்காருங்க.
சுரேஷ் வசூலிச்சிட்டாரு.
ஆமா, சுரேஷ் ஏஜென்ட்டா வேலை பார்த்தாரு, நல்லா தெரியுங்க.
ம். சரி. சரி.
நியோமேக்ஸ்ல இருந்து எங்க கடைக்கு ஒரு 3-4 பேர் வந்தாங்க.
சரிங்க.
சுரேஷ் வந்தாரா வந்தாரா, ஏங்க என்னங்கன்னு கேட்டேன்.
ம்.
இந்த மாதிரி எங்க கிட்ட வாங்கி பணத்தை நியோமேக்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எங்களுக்கு 4 வட்டி வரும் 5 வட்டி வரும்னு சொன்னாருங்க.
ம்.
கிட்டத்தட்ட எனக்கு பணம் எல்லாம் போயிடுச்சு, இவரை பிடிக்க முடியல, எங்க இருக்காருன்னு சொன்னேன்.
ம். ம். ம்.
எனக்கு தெரியாதுங்க, அவர் வருவாரு, எப்போ வருவாரு, இந்த போன் நம்பர் அடிச்சா எடுக்க மாட்டேன்றாங்கன்னு சொன்னேன்.
ம். ம். ம்.
அப்புறம் கொஞ்சம் நான் விசாரிச்சதுல பாத்தீங்கன்னா இவர் ஏகப்பட்ட பணத்தை அங்க உள்ள போட்டிருக்காரு.
ம். ம்.
இவர் வந்து போட்டிருக்காருன்னா மக்கள் பணத்தை வாங்கி அங்க டெபாசிட் பண்ணி இவர் அதுல என்ஜாய்மெண்ட் பண்ணிருக்காரு ஃபுல்லா.
சரி.
அது ஒரு பார்ட்டுங்க.
ம். ம்.
அடுத்தது பாத்தீங்கன்னா நான் ஃபுல்லா ப்ராப்பரா வந்து கடைக்கு அக்ரிமெண்ட் எல்லாமே இருக்குங்க.
ம்.
என்னுடைய எல்லாமே அக்ரிமெண்ட் ப்ராப்பர் GST எல்லாமே பண்ணிட்டு இருக்கேங்க.
ம்.
நடுவுல என்னன்னு பாத்தீங்கன்னா இவர் திடீர்னு வந்து யாரோ ஒருத்தர்கிட்ட கடையை வந்து நான் விற்க போறேன், பேச போறேன் அப்படின்னு சொன்னாருங்க.
ம். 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 ம்.
அப்பதாங்க இந்த கட்ட பஞ்சாயத்து சிவான்னு ஒருத்தர் எங்க கடையில இருந்து ஒரு 4 கடை தள்ளினா அவன் பேரே கட்ட பஞ்சாயத்து பட்டாசு சிவாங்க.
ம். ஓஹோ! ம்.
அவர் வந்து அவர்கிட்ட வந்து யாருமே பேச முடியாதுங்க.
ம்.
அவர் வந்தாருன்னா பிரச்சனையை முடிக்கிறாரோ இல்லையோ பணம் கொடுக்கலாம்.
ம். ம்.
அவர் ஒரு ரவுடிங்க ஃபுல்லா.
ம். ம்.
அதாவது ஆள் கடத்தல், ரவுடிசம் பண்றதுல பஜார்ல யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க அவருடைய புனை பேரு பட்டாசு ரவுடி சிவா.
ம்.
சுரேஷ் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இவருடைய கஸ்டடியில இருக்கான்னு எனக்கு தெரியாதுங்க.
ம். சரி.
இவரு கூட போக வேண்டியது, அவர் கூட தண்ணி அடிக்க வேண்டியது, இதே வேலை பார்த்துட்டு இருக்காரு.
சரி.
நான் எதுவுமே கண்டுக்கலைங்க.
ம்.
நான் எனக்கு வந்து பிசினஸ் வந்து என் ஸ்டாஃப் தான் எல்லாமே பார்த்துட்டாங்க. ஸோ கடை ரீட்டைல் கவுண்டரை ரோஸ்மில் கடையா மாத்திட்டாங்க.
ம்.
கீழே மட்டும் தான், ஐ மீன் கீழே மட்டும் தான்.
சரிங்க. சரி, சரி. ம்.
ஒரு நாள் வந்தாருங்க. அப்போ நீங்க இந்த கடைக்கு எனக்கு எக்ஸ்ட்ரா வாடகை தரணும்னாருங்க.
ம். ம்.
நான் சொன்னேன், எதுவா இருந்தாலும் உங்க அம்மா, உங்க தங்கச்சி, உங்க அண்ணன், உங்க ஒய்ஃப் இத்தனை பேரை கூப்பிட்டுட்டு வா, பேசலாம், பேசி நம்ம முடிவு எடுக்கலாம்னு சொன்னேங்க.
ம். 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 சரி. சரி.
கடைசியில பார்த்தா திடீர்னு ஒரு ஒரு
இது இப்ப முழுக்க முழுக்க சிவில் விஷயம். அப்படிதானே?
ஆமா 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 உங்களுக்கு கடை வேணும்னா லீகலா வாங்கன்னு அதுவும் சொல்லிட்டேங்க.
சிவில் உரிமை தொடர்பான ஒரு விஷயம். ம். சரி.
சொல்லிட்டு போயிட்டேங்க. ஆள் இல்லாத போது நான் கடைக்கு டாக்ஸ் கட்டியிருக்கேங்க.
ம்.
வரி ஃபுல்லா நான் தான் கட்டியிருக்கேன்.
ம்.
வரி பாக்கி இல்லாம கட்டுறதுக்கு ஒரு 45,000 ரூபாய் வரைக்கும் நான் வரி கட்டியிருக்கேன். இந்த கடைக்கு 3 வருஷமா இவர் வரி கட்டல.
சரி. சரி.
3 வருஷமா நோட்டீஸ் வந்துட்டே இருக்கு.
ம்.
வாங்கி வாங்கி போட்டுட்டு இருக்கோம். நம்ம கடையில வந்து 4 பேர் வந்து போற இடத்துல அசிங்கமா இருக்கு, வரி கட்டலனா 10 பேர் டிபார்ட்மெண்ட்ல இருந்து மாநகராட்சியில இருந்து வராங்க.
ம். ம்.
நான் கட்டி அதுக்குள்ள ரிசிப்ட்லாம் நான் வச்சிருக்கேங்க.
அவங்க சார்பா நீங்க கட்டுறீங்க. அந்த வரிய வந்து அவங்க தான் கட்டணும்.
ஆமா, கடை சார்பான, ஆமா ஆமா, வரியை அவங்க தான் கட்டணும், நான் கட்டியிருக்கேன்.
ம்.
போன வாரம் அதாவது ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ஒரு 7 மணிக்கோ 6 மணிக்கோ அவர் வந்திருக்காரு.
ம். ம்.
வரும்போதே போதையில தான் வந்திருக்காரு. கடையில ஸ்டாப் சொன்னாங்க என்ன இருக்குன்னு சொல்லி மேல எல்லாம் போய் பார்த்துட்டு வந்தாருங்க.
ம். சரிங்க.
அடுத்தது பாத்தீங்கன்னா நைட்டு ஒரு 11:15க்கு கடையை மூடிட்டு ஸ்டாப் எல்லாம் போனாங்க.
ம். சரிங்க.
காலையில எனக்கு ஸ்டாஃப் 5 மணிக்கு காஃபி ஸ்டால் வெளியில ஓபன் பண்ணுவோம்.
சரிங்க.
5 மணிக்கு என் ஸ்டாஃப் வந்து வராருங்க. கடையில வெளியில வந்த ஸ்டால் முதற்கொண்டு எல்லாமே டோட்டலா காலி. வெளியில இந்த கடையில 3 போர்டு இருக்குங்க.
ம்.
எங்க கடையில போர்டே வந்து பாத்தீங்கன்னா எங்க கடைக்கு ஈவினிங் 6 மணிக்கு போர்டு போட்டா அந்த கடைக்கு வெளிச்சமே என் கடை தாங்க.
ஓஹோ.
போர்டுடைய விலை பாத்தீங்கன்னா 60,000 ரூபாய். அந்த லைட் போர்டு அந்த அளவுக்கு போர்டு இருக்குங்க. அந்த போர்டு எல்லாமே ரிமூவ் பண்ணிருக்காரு. வெளியில வச்சிருந்த ஸ்டால் கீழ் எல்லாத்தையும் எடுத்திருக்காரு.
சரி.
எல்லாமே எடுத்தோடனே உடனே எனக்கு ஃபோன் பண்ணாரு. நான் காலையில வாக்கிங்ல இருந்தேன்.
கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் வந்து காலி பண்ணிட்டாங்களா?
எல்லாமே எல்லாமே எடுத்திருக்காங்க.
மேல இருந்து
இது முதல்ல அவரு மேல இருந்து எடுத்துருக்காரு. அன்னைக்கு முதல் நாளே மேல சாமான் எவ்வளவு இருக்குன்னு போட்டோ எடுத்திருக்காரு.
ஓஹோ. யார் எடுத்தது? யார்?
சுரேஷ்.
சரி.
முதல்ல ப்ரீ பிளானோட தான் பண்ணிருக்காங்க.
ஓஹோ.
எங்க கடையில கேமரா வந்து ஃபுல்லா, அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் எல்லாம் கிடையாதுங்க. கீழே கிரவுண்ட் ஃப்ளோரும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மட்டும் தான் இருக்கும். Full and full. அது டிவிஆர் வந்து சைட்ல வச்சிருப்போம்.
சரிங்க சரிங்க.
டிவிஆர் உள்ள பொருள் பாத்தீங்கன்னா 2 ஃப்ரீசரு, ஃப்ரிட்ஜு, கிட்டத்தட்ட ஒரு கடைக்கு வைக்க வேண்டிய பொருள் மட்டும் கிட்டத்தட்ட கீழே இருக்கிற சரக்கு மட்டும் பாத்தீங்கன்னா மிஷினரிஸ் மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு 9ல இருந்து 10 லட்ச ரூபா வருங்க. கீழே இருக்கிற ஸ்டாக் மட்டும், மிஷின் மட்டும். மேல எல்லாம் ஃபுல்லா கிஃப்ட் ஐட்டம், சேர்ஸ் இது எல்லாமே இருக்கும். மேல பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு சின்ன ஒரு லாக்கர் ஒண்ணு இருக்கு, ஓல்டு கோத்ரேஜ் லாக்கர் ஒண்ணு. என்னுடைய திங்ஸ் எல்லாமே இங்கதான் வைப்பேன். எப்படின்னா என்னுடைய டாக்குமெண்ட், ஈவன் இந்த அக்ரிமெண்ட் போட்ட டாக்குமெண்ட், இந்த முக்கியமான பேப்பர்ஸ் என்ன இருக்கோ கடையில தான் வைப்பேன். ஒரு ரேடோ வாட்ச் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் வாங்கும்போது ரேடோ வாட்ச் 55,000 ரூபாங்க. பில்லு கூட இருக்கு. பிஆர்என் சன்ஸ்ல தான் வாங்கினேன். அதுக்கு 8 பவுன்ல செயின் அப்பவே செஞ்சேங்க. நான் ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்றேன், 38 to 40 lakhs வருங்க. லேக்ஸ் ஃபுல்லா பாத்தீங்கன்னா வண்டி வச்சு டோட்டலா எல்லாத்தையும் காலி பண்ணிருக்காங்க. ஃபுல்லா இருந்த தடையுமே இல்லாத இந்த இடத்துல கடையே இல்லாத மாதிரி டோட்டலா காலி பண்ணிருக்காங்க. இதுல சிசிடிவி முதல்ல எடுத்தோடனே சிசிடிவி ஏற்கனவே உங்க மேல ஒயரை கட் பண்ணிருக்காங்க, அது கவனிக்கல நாங்க.
ஓஹோ.
ஏற்கனவே இது முன்னாடியே 2 நாளைக்கு முன்னாடியே மேல இருக்கிற ஒயரை கட் பண்ணிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா இவ்வளவு பொருளும் எடுத்து கடையில அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் முன்னாடியே சொல்லிருக்காங்க. யாரு அந்த பட்டாசு சிவா இங்க ஒரு அசம்பாவிதம் நடக்கும், யாரும் இதுல கண்டுக்க கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு கடையிலையும் போய் சொல்லிட்டு போயிருக்காங்க.
சிவில் விஷயத்துல யாரும் தலையிட முடியாது. அலங்கராஜனுக்கு பதிலா அவருடைய மனைவி வந்து வாரிசுதாரரா வந்து இருக்கிறாங்க.
ஆமா.
இப்ப அவங்களோட நீங்க ஒப்பந்தத்தை வந்து ஏற்படுத்துறீங்க.
ஆமா.
கரெக்டுங்களா? இப்ப அதுல அவர்களுடைய பசங்க வந்து அந்த அப்பாவனுடைய சொத்துக்கு உரிமை கோர்றதை யாரும் தடுக்க முடியாது.
கண்டிப்பா.
ஓகேங்களா? அதை வந்து சம்பந்தப்பட்ட உரிமையியல் நீதிமன்றத்தின் மூலமாகத்தான் அவங்க அந்த நடவடிக்கை அவங்க வந்து இது பண்ணியிருக்கணும்.
ஆமா, நாடம் கண்டிப்பா நாடம் நாடம். ம்
அல்லது அவர்கள் உங்களை வந்து தலையீடு செய்யறாங்க அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு உரிமையியல் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு நீங்க வந்து தொடுத்திருந்திருக்கணும். அது போல நீங்க ஏதாவது உரிமையியல் சம்பந்தப்பட்ட வழக்குகள் எதுவும் தொடுத்திருக்கிறீங்களா?
ம்.
இந்த மாதிரி எனக்கு தொந்தரவு பண்றாங்க.
இல்ல, ஆக்சுவலி வந்து தொந்தரவு பண்றாங்க தான்.
ம் ம்
அவங்க வீட்டுல அந்த அம்மாவோ அவங்க ஒய்ஃபோ ஈவன் அவர் அண்ணன் ரமேஷோ யாருமே தொந்தரவு பண்ணலைங்க.
ம் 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 இல்ல ம் ம்
இல்ல பண்ணல. ஏன் பண்ணலன்னா இவர் தான் வந்து வந்து பிரச்சனை பண்ணி ரெண்டாவது வந்து இவரு வருவாரு, பணம் கொடுத்தா கம்முன்னு போயிடுவாரு.
ம்
அடுத்த நாள் வந்து அண்ணன் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு வந்து பேசுவாரு. ஸோ இவருடைய பாயிண்ட் என்ன, அன்னைக்கு குடிக்கிறதுக்கு பணம் வேணும்.
ஓகே.
ரவுடி சிவான்னு சொன்னல, அவரு தாங்க ஃபுல்லா ஸ்கெட்ச் போறது, எல்லா வேலையும் பார்ப்பாரு.
ம் சரி.
அவரு இவர் வந்து என்ன சொல்லுவாரு, மாப்பிள்ள இந்த கடையை நீங்க கரெக்ட் பண்ணி கொடு, நான் உனக்கு ஒரு அமௌண்ட் தரேன்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
அது எனக்கு தெரியாது.
ஓஹோ.
அவங்க ஃப்ரெண்டுங்குள்ள ஒருத்தர் என்கிட்ட சொன்னாரு, இவன் சிவா கடைக்கு போனாலே கண்டிப்பா இவன் ஏதாவது பிரச்சனை பண்ணுவான், பஞ்சாயத்து பண்ணுவான் அப்படின்னாரு.
ம் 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 ம்
நான் என்ன சொன்னேன், நான் சொன்னது என்னன்னா, உங்களுக்கு கடை வாடகை கம்மி இருக்குன்னா உங்களை எல்லாரையும் கூப்பிட்டாங்க. ரீ அக்ரிமெண்ட் 2022 வரைக்கும் எங்கிட்ட அக்ரிமெண்ட் இருக்குங்க.
சரி.
2022 வரைக்கும் இருக்கு. அதாவது இருக்கு எல்லாமே ஒரிஜினல், எல்லாமே நான் டாக்குமெண்ட் எல்லாமே உள்ளதான் வச்சிருக்கேன். அவரு என்ன சொன்னாரு, எங்க அம்மா வர மாட்டாங்கன்னாரு. உங்களை நம்பி நான் போட முடியாதுங்க. அடுத்தது சொன்னேன், உங்க வைஃப் வரணும், உங்க அண்ணன் வரணும். முதல்ல இந்த சொத்து வந்து யாருக்கு பாத்தியமே தெரியல.
கரெக்ட்.
அதாவது சொத்து ஏன் பாத்தியம் தெரியல, இந்த சொத்து வந்து இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த சொத்து யார் பேர்ல இருக்குன்னு தெரியாது. அலங்கராஜ் பேர்ல இருக்கா இல்ல வேற யார் பேர்ல இருக்கான்னு தெரியாது. ஏன்னா நான் இபி பில்லு கட்டுறது ஃபுல்லா நான் தான் கட்டுறேன். அன்னைக்கு 2006ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் என் அக்கௌண்ட்ல தான் பணம் கட்டுறேன். அந்த இபி பில்லு பாத்தீங்கன்னா நாகராஜ் என்ற பேர்ல வருது, ஆனா சொத்து அலங்கராஜ் பேர்ல இருக்கு. கன்ஃபியூஷனா இருக்கு. வரி பாத்தீங்கன்னா வரி கட்டுறேன், டாக்ஸ், அதாவது மாநகராட்சி கட்டுற வரி பாத்தீங்கன்னா அலங்கராஜ் பேர்ல இருக்கு. ஒண்ணுமே புரியல. இது வந்து ஒரு சம்திங் ராங்கா இருக்கு. இபி ஒருத்தர் பேர்ல இருக்கு, டாக்ஸ் ஒருத்தர் பேர்ல இருக்கு, இது இருக்கு. ஒருத்தர் என்கிட்ட என்ன சொல்றாங்க, சார் இந்த பில்டிங்க்கு பத்திரமே கிடையாது, அதனாலதான் இவங்க வந்து ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு ஒருத்தர் சொல்றாங்க.
ஓகே.
பத்திரமும் நான் கேட்டேன், பத்திரம் கொண்டு வாங்க, ஒரிஜினல் பத்திரம் கொண்டு வாங்க, ஜெராக்ஸ் கொண்டாங்க. இந்த பில்டிங்க்கு என்ன அளவு என்ன இதுன்னு பார்க்கணும்னு சொன்னேன், அதுவும் கொண்டு வரல. இதுக்கு எல்லாமே தூண்டுதல் பாத்தீங்கன்னா இந்த கடையை அபகரிக்கிறதுன்ற நோக்கத்தோட அந்த பட்டாசு சிவா தான் இவருக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்திருக்காரு.
இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு சிவில் விவகாரம். அவர் நீதிமன்றத்தை தான் நாடி இருக்கணும், அல்லது காவல்துறையில புகார் கொடுக்கணும்.
கண்டிப்பா.
இது ரெண்டையும் செய்யாம இது ஒரு கிட்டத்தட்ட கடையை திருடி எடுத்துட்டு போனது போன்ற ஒரு சம்பவம், திருட்டு சம்பவமா தான் இது வந்து பார்க்கப்படும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப இந்த சம்பவம் எந்த நேரத்துல நடந்தது? நீங்க சொல்ல 12 மணிக்கு மேலதான்.
12 மணிக்கு மேலதான், ஆள் நடமாட்டம் இல்லாத நேரத்துல தான் நடந்திருக்கு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா போலீஸ் பெட்ரோல் வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பஜாருக்கு வருவாங்க.
இல்ல, அதுதான் போலீஸினுடைய கவனத்துக்கு போகாம எப்படி இது நடந்தது?
இல்ல போலீஸுடைய அதாவது அந்த கட்ட பஞ்சாயத்து சிவா வந்து ஆள் பலம், பணபலம், படைபலம், ரவுடி பலம், ஈவன் டிபார்ட்மெண்ட் பலமும் வச்சிருக்காருங்க. அவருக்கு வந்து டிபார்ட்மெண்ட்ல நிறைய பேர் பழக்கம் இருக்கு.
சரி.
பர்டிகுலரா பாத்தீங்கன்னா இந்த நம்ம கோட்டை ஸ்டேஷன்ல இருக்கிற எல்லா ஆளும் பழக்கம் இருக்கு.
சரி.
ஏன்னா முதல்ல கோட்டை ஸ்டேஷன் நம்ம டவுன் ஹால் கிட்ட தான் இருந்தது, இப்பதான் வேற இடத்துக்கு போச்சு.
சரிங்க. ம்.
ஒவ்வொரு இன்ஸ்பெக்டரோ இல்ல ஒரு ஒரு எஸ்ஐயோ யார் வந்தாலும் இவர்கிட்ட நின்று பேசிட்டு போவாங்க.
ம். ம். யாருகிட்டங்க?
அந்த பட்டாசு சிவா கிட்ட நின்று பேசிட்டு போறது நானே நிறைய தூரம் பார்த்திருக்கேன்.
ஓஹோ!
போலீசாருடைய சம்மதத்தோட தான் இது நடந்திருக்கு.
சரி. இல்ல அத எப்படி இல்ல, இல்ல, இல்ல.
விசாரணை மேற்கொள்ளுதுன்னா இதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன்.
இல்ல சார், நீங்க அப்படி போலீஸ வந்து நீங்க அப்படி குறை சொல்லிட முடியாது. சம்மதம் அவங்களுக்கு தெரியாமல் நடந்திருக்கலாம்ல.
இல்ல
அவங்க விசாரணைக்கு வரும்பொழுது இது எங்க கடையை நாங்க காலி பண்றோம்னு கூட பதில் சொல்லியிருக்கலாம்ல.
இங்க பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன வார்த்தை வந்து எங்க கடையை நான் காலி பண்றேன்னு சொல்றதை விட இந்த பஜார்ல எல்லா அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற எல்லாருக்கும் என்னைய நல்லா தெரியும்.
ம். ம். ஓஹோ!
நான் பஜார்ல வந்து அதே நான் வந்து எந்த ஒரு போலீஸ்காரர் வந்தாலும் சும்மா வாங்க காஃபி சாப்பிடுங்க இல்ல ஏதாவது வாங்க எல்லாரும் என்கிட்ட பேசிட்டு போவாங்க.
ம். ம். அப்ப உங்க கடையை இவங்க எடுக்கிறாங்கங்கிறது அந்த தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், 100% தெரிஞ்சிருக்கும்.
10 நிமிஷத்துல பொருள் எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிருக்க முடியாது.
10 நிமிஷம்லாம் முடியாது, 1 மணி நேரம் இல்லைங்க மினிமம்.
குறைஞ்சது ஒரு 1 மணி நேரமாவது.
எனக்கு தெரிஞ்சு 4 மணி நேரம் ஆகும்.
ஒரு அட்லீஸ்ட் இந்த கடையை காலி பண்ணோம்னா பொருள் சும்மா சாதாரண இல்லைங்க.
4 மணி நேரம். ம்.
என்னன்னா என் கடை வாசல்ல 2 பேர் எப்பவுமே ஒரு தட்டு வண்டிக்காரன் படுத்திருப்பான்.
சரி.
அவனும் ஆள் இல்லை.
ம்.
அவன் அந்த 2 ஆளுக்கும் இவங்க காசு கொடுத்து வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. இந்த news தெரிஞ்ச 100க்கு தான் முதல்ல ஃபோன் பண்றேன்.
அடிக்கிறீங்க. 6 மணிக்கு உங்களுக்கு ஒரு பதட்டமான சூழ்நிலையில 100க்கு அடிக்கிறீங்க.
6:15 அடிக்கிறேன்.
6:15க்கு அடி. எடுத்த உடனே 100க்கான இணைப்பு போனதா?
போல ரொம்ப நேரம் ஆச்சு போறது. ஃபோன் வந்து கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் போச்சு கட்டாச்சு, ஃபர்ஸ்ட் போச்சு கட்டாச்சு. அப்புறம் கிட்டத்தட்ட 3வது தடவை ட்ரை பண்ண 100 கண்ட்ரோல் ரூம் ஏதோ சொன்னாங்க.
சரி.
நீங்க எந்த ஊருன்னாங்க.
ம்.
நான் திருச்சிராப்பள்ளி அப்படின்னு.
ம்.
திருச்சியில எங்கன்னாங்க.
ம்.
பெரிய கடை வீதி. பெரிய கடை வீதி எந்த லோக்கல் ஸ்டேஷன்ல வரும்னு யாரும் கேட்டாங்க.
ம்.
நான் வந்து டவுன் ஸ்டேஷன், அதாவது அந்த இது பேர் கோட்டை ஸ்டேஷன் சொல்லுவோம் நாங்க.
ஓஹோ!
கோட்டை ஸ்டேஷன் வரும்னு.
அப்போ ஒரு ஃபோன் பண்ற ஒரு நபர் வந்து எந்த மாவட்டத்துல இருக்கிறோம், எந்த ஏரியாவுல இருக்கோம், அந்த போலீஸ் லிமிட் எல்லாம் வந்து தெரிஞ்சுதான் 100க்கே ஃபோன் அடிக்க முடியும்.
எல்லாமே கேட்டாங்க. ஆமா, நம்ம சாதாரண 100 கிடைச்சா இது வந்து கண்ட்ரோல் ரூமா, எனக்கே அப்பதான் தெரியும் இந்த கண்ட்ரோல் ரூம் இப்படி இருக்குன்னு சொன்னாங்க.
சரி. ம். ம். ம்.
நான் அப்புறம் போனை பேசிட்டே போறேன், வண்டியிலே போறேன்.
ம். ம். ம்.
நேரா கோட்டை ஸ்டேஷன் போயிட்டேன்.
போயிட்டீங்க. 100க்கும் அடிச்சிட்டீங்க, கோட்டை ஸ்டேஷனுக்கு போயிட்டீங்க.
வண்டி அடிச்சுட்டே போறேன்.
சரி.
ஒரு கையில போனு, ஒரு கையில பேசிட்டு போயிட்டே இருக்கேன்.
சரி.
போயிட்டே இருக்கும்போது எல்லாமே சொல்லிட்டேன்.
ம்.
நேரா ஸ்டேஷனுக்குள்ள போறேன்.
ம்.
அங்க போனா யாருமே இல்லை, நோபடி is there.
ம்.
ஒரு அதாவது லா அண்ட் ஆர்டர் உள்ள போலீஸ்.
சரி.
அவர் என்ன சொன்னாரு, நீங்க அவர் கூட போங்க.
ம். ம். ம்.
யாரு, நீங்க அவர் கூட போங்க, போய் என்னன்னு பாத்துட்டாங்கன்னு சொன்னோடனே ஜீப்ல வந்து என் ஆளை அனுப்பிச்சு விட்டேன்.
ம்.
3 பேரும் போயிருக்காங்க.
சரி.
இவர் இந்த சுரேஷ்ன்றவர் கடை வாசல்ல உட்காந்துருக்காரு.
ம்.
சுரேஷ்ட்டு என்னப்பா நடந்ததுன்னா, ஆமா இது என் கடை, நான் தான் பொருள்லாம் எடுத்துட்டு போனேன்னு வாயால சொல்றாரு.
ம். சரி.
பக்காவா சொல்றாரு. 6 அந்த டைமிங்க்கு சொல்றாரு.
ம். ம்.
சொன்னவரு எல்லாம் முடிஞ்ச உடனே இது சிவிலா கிரைமா தெரியலன்னு சொல்லி ஒருத்தர் சொன்னாரு.
யாருங்க? போலீஸ் ஸ்டேஷன்ல.
போலீஸ்லேயே சொன்னாங்க.
சரி.
நான் சொல்லி கேட்டேன், சார் இது திருட்டு போயிருக்கு, இல்ல இது எங்க கண்ட்ரோல்ல வராது, நீங்க லா அண்ட் ஆர்டர் போய் பாருங்க.
ம். ம்.
உடனே ஃபோன் பண்ணி ஒரு வக்கீலை கூப்பிட்டாங்க.
ம்.
அப்படியே வராரு, அதே சுரேஷ் வராரு.
ம்.
வரும்போது ஒரு வழக்கறிஞர் கூப்பிட்டு வராருங்க.
ம்.
ஒரு வழக்கறிஞர் 3 வக்கீல்.
ம். சரி. ம்.
அப்போ வரைக்கும் எனக்கு அந்த பட்டாசு சிவா உள்ள இருக்கான்னு எனக்கு தெரியாதுங்க, தெரியவே தெரியாதுங்க.
ம். தெரியாது. ம். ம்.
வந்தாரு.
ம்.
இல்லைங்க இந்த கடை வந்து 2 வருஷமா பூட்டி இருக்குங்க. அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட், இந்த கடை என்கிட்ட தாங்க இருக்கு, இவருக்கும் இந்த கடைக்கு சம்பந்தமே இல்லைன்னு அப்படியே பெரிய பூசணிக்காக அப்படியே மறைச்சிட்டாருங்க.
ம். ம். சரி.
அவர் சொன்னது வந்து இப்படி.
ம்.
அடுத்தது 2 வருஷமா பூட்டி கிடந்தது, இந்த கடையில ஒண்ணுமே இல்லைன்னா.
ம்.
ஆனா இந்த கடையில ஒண்ணுமே இல்லைன்னா நான் சொல்றது என்னன்னா, பிசினஸ் நடந்ததுக்கு ப்ரூஃப் இருக்கு, ஜிஎஸ்டி இருக்கு, இன்கம் டாக்ஸ் ஃபைல் கட்டியிருக்கேன்,
ம். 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 சிசிடிவி ஃபுட்டேஜ பார்த்தாலே தெரிஞ்சிருமே அது.
தெரியும், அதான் தெரிஞ்சிடும்.
இப்பவே வந்து நாட்கள் கடந்துருச்சு. சில இடங்கள்ல 8 நாட்களுக்கு மேல ரெக்கார்டு எடுக்க முடியாத சூழல் இருக்கலாம் இல்லையா?
அதுதான் அவங்க, அதுதான் இழுக்கடிக்கிறது ரீசனே என்ன, நாட்கள். நான் இது வந்து டே 1ல இருந்து ஃபாலோ பண்றேன்.
சரி.
ஏத்தாப்புல சிசிடிவி வாங்க பேசுங்கன்றேன், வரமாட்டேன்றாங்க, எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்க மாட்டேன்றாங்க.
சரி. சரி. ம்.
உடனே நான் என்ன பண்ணேன், திங்கக்கிழமை இந்த இதாகுன்னு சொன்னேன்.
ம். ம்.
6 பேருக்குங்க, சிஎம் செல்லுக்கு, commissioner, DC, AC, inspector of police, collector எல்லாருக்குமே லெட்ரு எழுதி நீட்டா ப்ராப்பரா பண்றேன்.
ம். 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 ம்.
எல்லாருக்கும் பெட்டிஷன் போட்டு அனுப்புறேன்.
ம்.
எல்லாருக்கும் போய் சேர்ந்துருச்சுங்க.
ம். ம்.
புதன்கிழமை ஏதோ கமிஷனர் வந்து கே நகர்ல மனு மேளா நடந்தா நேரடியா ஒரு உடனடியா உங்களுக்கு வேலை நடக்கும்னு ஒருத்தர் சொன்னாருங்க.
ம். சரி. ம். சரி. ம்.
நான் எல்லாத்தையும் ஓப்பனா சொன்னேங்க, இந்த மாதிரி இருக்கு மேடம், இந்த மாதிரி இருக்குன்னு.
ம்.
அவங்க உடனே அவரு விஜயபாஸ்கர்னு ஒரு இன்ஸ்பெக்டருங்க, அவரை கூப்பிட்டு இவரது வந்து பிரச்சனை இருக்கு, இமிடியட்டா அந்த அந்த ஆப்போசிட் பார்ட்டியை கூப்பிட்டு எஃப்ஐஆர் போடுங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ஏன் முன்னாடியே சொன்னாங்க, எழுதி கொடுத்தாங்க, எஃப்ஐஆர் போடு அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
இவர் வந்து நீங்க 7 மணிக்கு ஸ்டேஷனுக்கு வந்துருங்கன்னு சொன்னாருங்க. நான் போறேன், நீங்க வெளியில உட்காரு அப்படின்னாருங்க.
ம்.
உட்கார்ந்தாங்க.
ம்.
அப்புறம் சுரேஷ் வக்கீலோட 3 வக்கீலோட வந்தாங்க.
ம். ம்.
நான் போறேன், நீங்க வெளியில இருங்கன்னு அவங்கள கூப்பிட்டு உள்ள உட்கார வச்சாருங்க.
ம்.
கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு என்ன பேசினார்லாம் எனக்கு தெரியாதுங்க.
ம்.
அப்புறம் கூப்பிட்டாருங்க.
ம்.
இல்லப்பா டாக்குமெண்ட் எல்லாமே ஒண்ணுமே இல்லை, இந்த கடையை 2 வருஷமா பூட்டிருக்குன்னு சொல்றாங்க, இந்த கடையை பூட்டிருக்குன்னு சொல்றாங்க, டாக்குமெண்ட்லாம் அவர் தான் வச்சிருக்காரு, இந்த கடையே வந்து 3 மாசத்துக்கு முன்னாடி வேற யாருக்கும் கொடுத்துட்டாங்களாமே, இதுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லை, நீங்க போங்க அப்படின்னு.
ம். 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 ம்.
நான் சொன்னேன். வக்கீல் என்ன சொன்னாரு, சார் இவங்கெல்லாம் பொய்யான ரெக்கார்டு, நான் எதெல்லாம் கிரியேட் பண்ணிருக்கேன்னு சொல்லி வக்கீல் சொன்னார்.
ம். ம்.
நான் சொன்னேன், சார் பொய்யான ரெக்கார்டெல்லாம் பார்த்தா தான் தெரியும், நான் ஒவ்வொரு மாசம் பேமெண்ட் கட்டேன், ஜிபே எல்லாமே கொடுத்துருக்கேன்.
ம். ம். ம்.
இது எல்லாமே அவர் என்ன பண்ணாரு, வக்கீல் என்ன பண்ணாருங்க, நான் ஏற்கனவே அவர்கிட்ட நான் எப்போவோ கடன் வாங்கியிருக்கேன்னா அந்த கடத்துக்கு வட்டி கட்டிருக்கணும்.
ம். ஓஹோ.
அந்த நான் மாசம் மாசம் கட்டுறதுக்கு நான் வட்டி கட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படியே கேஸை மாத்திட்டாருங்க.
சரி சரி.
அடுத்தது கேஸை மாத்திட்டோன்னே இவரு எஃப்ஐஆர் எதுவும் போடலைங்க.
ம்.
அடுத்த நாள் நான் வரேங்க, வியாழக்கிழமை காலையில ஒரு 9 மணிக்கு கடையை வந்து ஓப்பனே பண்ணிட்டாங்க.
ம். ம்.
அதாவது புதுசா கடை திறக்கிற மாதிரி, இந்த கடையில ஒண்ணுமே இல்லாம மாதிரியும் புதுசா ஒரு ஜூஸ் கடை.
ஓஹோ. ம். அந்த கடை யார் நடத்துறது?
அந்த கடை தான் அந்த இப்பதான் அந்த ரவுடி பஞ்சாயத்து, அதாவது ரவுடி பட்டாசு சிவான்றவன் இந்த பிக்சர்ல இருக்கான்றதே எனக்கு அன்னைக்கு தாங்க தெரியும்.
அவர்தான் கடையை நடத்துறாரா?
அவர்கிட்ட தான் இந்த கடையை அவன் கொடுத்துருக்கான்.
ஓஹோ.
அவன் ஜூஸ் ஸ்டால் ஓபன் பண்ண அந்த மிக்ஸி கூட ஏன் மிக்சிங்க.
சரி.
அந்த மிக்சிக்கு அவங்களுக்கே தெரியுமா தெரியல. அந்த மிக்ஸி கீழே என்னுடைய ஒவ்வொரு இதுலயும் பாத்தீங்கன்னா ஸ்டிக்கர் எம்கேஜின்னு ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க.
ம். ம். சரி.
நான் ஒரு மணிக்கு போறேன், 1:30 மணி இருக்கும்.
ம்.
இந்த கடைக்கு உனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு யாருன்னு சொல்லி என்னை தள்ளி விட்டாங்க.
ம்.
யாரு? அந்த பட்டாசு சிவா. அப்புறம் நான் 100க்கு அப்பயும் 100க்கு போன் அடிச்சிட்டாங்க.
ம்.
100க்கு மட்டும் அடிக்கலைங்க, எல்லாருக்கும் ஃபோன் பண்ணேன்.
ம். ம்.
நான் தான் ஃபோன் பண்ணேன்.
ம்.
சார் ஒரு 10 நிமிஷம் ஒரு 15 நிமிஷம் மேக்சிமம் நான் இந்த கடையில தற்கொலை பண்ணிக்க போறேன்.
ம்.
பெட்ரோலோட போனேன் சார்.
ம்.
நான் போய் சொல்றேன், பெட்ரோலோட போனேங்க. போலீஸ் கீலீஸ் எல்லாம் வந்துட்டாங்க.
ம்.
வந்து நான் சொன்னேன், இந்த கடை பிரச்சனையில இருக்கும்போது கடையை திறந்து தப்பு தானே அப்படி, இது சிவில் கேஸு, அவங்க வந்து கோர்ட்ல ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டாங்க.
ம். ம். யார் வாங்கிட்டாங்க ஓஹோ.
அப்படின்னு அவர் தான் சொல்றாரு. சரி, நான் சொன்னேன் ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்க, என்ன வாங்கியிருக்க, என்ன வாங்கியிருக்க, அது
இல்ல ஸ்டே ஆர்டர் வந்து இரவோடு இரவாக அந்த பொருட்கள் எல்லாத்தையும் திருடிட்டு போகணும்னு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கா?
தெரியல. அவர் சொன்ன வார்த்தை, இந்த கடைக்கு உனக்கும் சம்பந்தம் இல்லை, இந்த கடைக்கு எனக்கு தான் ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கேன் காமிங்கன்னு.
ஓஹோ.
260/102ன்னு ஏதோ ஒரு வாயில ஒரு வார்த்தை சொன்னாரு.
ம்.
கிட்டத்தட்ட பஜாரே கூடிருச்சுங்க.
ம்.
பஜார் கூடி நான் வந்து எல்லாமே வீடியோ எடுத்தேங்க.
ம்.
எனக்கும் போலீஸ்க்கும் வாக்குவாதம் நடந்தது.
ம்.
போலீஸ்கார அப்போ வந்தவர் கூடங்க அவருக்கு சப்போர்ட்டா தான் பேசுறாங்க.
ம். ம். இல்ல இப்ப போலீஸினுடைய நடவடிக்கை ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணிட்டாங்களா?
போலீஸோட இது வரைக்கும் இது வரைக்கும் சிஎஸ்ஆர் காப்பி கூட தரலைங்க. நானும்
ஏன் அந்த சிஎஸ்ஆர் காப்பி தர மாட்டேங்கிறதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க?
ஒரே வார்த்தை, விசாரணை நடக்குது அப்புறம் தரேன். என்ன விசாரணை நடக்குதுன்னு கேட்டேன். ஒண்ணுமே நடக்கலைங்க.
சார் இப்ப விசாரணை வந்து என்ன சிவில் கேஸா சார் இது? விசாரணை நடத்த உங்க தரப்பு ஆவணம் கொண்டு வா, என் தரப்பு ஆவணம்.
எது அவங்க தான் சொல்றாங்க, பொருளே திருடு போல இந்த கடையே 2 வருஷம் பூட்டி இருந்ததுன்னு சொல்லி போலீஸ்காரரே சொல்ல வைக்கிறாங்க அவங்க. அதாவது காவல்துறை உதவியோட தான் இதை செஞ்சிருக்காங்க. ஆணித்தனமா சொல்ல முடியும்.
இப்ப இதை மீண்டும் நீங்க கமிஷனருடைய கவனத்துக்கு கொண்டு போனீங்களா?
காவல்துறை உதவி இல்லாம இதை செய்ய முடியாதுங்க. கொண்டு போனேங்க, நேர்ல சொல்லுங்க, நேர்ல போனேங்க.
நேரடியாக கமிஷனை பார்த்து. ம்
நேற்று பெட்டிஷன் ஒண்ணு எடுத்துட்டு போய் நேற்று தாங்க இதுக்கெல்லாம் காரணமானவர், முக்கிய காரணமே குற்றவாளி பட்டாசு ரவுடி சிவான்னு அன்னைக்கு அந்த முந்தைய நேற்று புதன் வியாழக்கிழமை போனது அப்பதாங்க எனக்கு தெரிஞ்சது.
ம் சரி.
அவர் பேர்லதையும் பெட்டிஷன் எழுதி ஊருக்கே தெரியும்.
ம்
பஜார்ல வந்து அவர் வந்து என்னைய வந்து அவர் சொன்ன வார்த்தை மட்டும் மறக்க முடியாது.
ம் ம்
என்ன மறக்க முடியாதுன்னா, ஆல்ரெடி 16 கேஸ் என்கிட்ட இருக்கு, 16 தடவை கோர்ட்டு போயிட்டு இருக்கேன்.
ம் ம்
உன்னை எங்கேயோ போட்டேன்னா 17வது தடவை போயிட்டு போவேன், யாருமே என்ன ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னாரு.
ம்
அவருக்கு மிரட்டினாருன்னா நம்ம கிட்ட நியாயமா போகும்.
ம்
இதே பாத்தீங்கன்னா இந்த இதே ரவுடி சிவா வந்து அவங்க அப்பாவும் பெரிய ரவுடிங்க. அவங்க அப்பா கிட்டத்தட்ட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்தாருங்க.
ம் ம் சரி
அவருக்கு கை கால் இழுத்துட்டு தான் இறந்தார். அவன் நேத்துக்கு என்ன மிரட்டினது எல்லாமே வீடியோ எடுத்திருக்கேன், நான் வீடியோ அப்லோட் பண்ணிருக்கேன்.
சரி.
எனக்கு நேரிட்ட மாதிரி நாளைக்கு யாருக்கும் நேரிடக்கூடாது.
ம்
இப்போ இதுக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கல.
ம்
ஒரு அட்லீஸ்ட் இந்த போலீஸ் ஸ்டேஷன்லாவது நீங்க வாங்க இதை விசாரிக்கணும்னு சொல்லி இது வரைக்கும் எனக்கு ஒரு கால் பண்ணலைங்க.
நீங்க இப்ப கம்ப்ளைண்ட் என்னைக்கு கரெக்டாக கொடுத்துறீங்க? தேதி
திங்கக்கிழமை 2ஆம் தேதி கொடுத்தங்க.
2ஆம் தேதி கொடுத்தீங்க. இன்னைக்கு தேதி?
இன்னைக்கு தேதி ஆல்மோஸ்ட் 7ங்க.
சரி, 5 நாளா ஒரு கேஸ்ல வந்து இன்னும் வந்து
ஒரு வார்த்தை கூட கூப்பிடலைங்க, ஒரு வேலை கூட நடக்கலைங்க, ஒரு சிஎஸ்ஆர் ரிப்போர்ட் கூட தரலைங்க.
ம்
இவருடைய வேலையே வந்து பாத்தீங்கன்னா இவரை தெரியும் அவரை தெரியும் ஏன்னு சொல்லிட்டு அப்படியே ஆள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 அடி உயரம் இருப்பாங்க, வாட்ட சட்டமா இருப்பாரு.
ம் ம்
அப்படியே பாத்தீங்கன்னா அடிக்கிற மாதிரி வருவார். அவர் போட்டோலாம் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிருக்கேன்.
சரி.
அவரை பார்த்தோன்னே சொல்லுங்க, பயப்படுற மாதிரி தான் இருக்கும்.
ம்
இவ்வளவு பெரிய உயரமா இருக்காரு, நம்ம அடிச்சிருவானே பயந்து அப்படியே ஓடுவோம். காவல் நிலையத்துல புகார் கொடுத்தும் ஒரு நடவடிக்கை எடுக்கலைன்னா அப்ப இதுல காவல்துறைக்கு சம்பந்தம் இருக்கா இல்லையான்னு நீங்க தான் சொல்லணும், மக்கள் சொல்லணும்.
ம் ம் சரி.
சிசிடிவி புட்டேஜ் ஒரு இடத்துல கூட வாங்க முடியல என்னால.
ஆனா இது போலீஸ் கேட்டா கொடுக்க முடியும் இல்லையா?
போலீஸ் கேட்டா கொடுக்க முடியும், போலீஸ் இது வரைக்கும் வரவே இல்லை. ஒரு
இப்ப 8 நாள் ஆச்சுன்னா ரெக்கார்டு அழிஞ்சு போச்சு இல்லைன்னு சொல்லி தப்பிக்க வாய்ப்பு.
இதை தான் அழுக்கடிக்க தான் பிளான், அவங்க பிளான் தான் உண்மைதான்.
பிளான். ம்
போலீஸ் ரெக்கார்ட்ல இவங்க வந்து எங்க ரெக்கார்டிங் வந்து மினிமம் பாத்தீங்கன்னா 7 நாள்ல முடிஞ்சிடும் ஒருத்தர் சொல்லுவாங்க.
ம் ம்
இன்னொருத்தர் என்ன பண்ணுவாங்க, அன்னைக்கு எனக்கு ஏதோ டிவிஆர்ல ப்ராப்ளம் ஆயிடுச்சு ரெக்கார்ட் ஆகலன்னு சொல்லுவாங்க.
ம்
எல்லாமே அவங்க ப்ரீ பிளான தான் பண்றாங்க.
இல்ல இப்ப எப்படி பார்த்தாலும் நீங்க சொல்ற அந்த பெரிய கடை வீதியில அந்த பக்கம் போனோம்னா மலைக்கோட்டை, இந்த பக்கம் வந்து மார்க்கெட்டினுடைய ஆர்ச்சி.
ம் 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 ம்
அப்ப அந்த வாகனத்துல வந்து பொருளை வந்து எடுத்துட்டு போறாங்கன்னா இந்த ரெண்டு வழியில ஏதோ ஒரு வழியில தான் அவங்க வந்து வெளியேறி இருக்க முடியும்.
ம் கண்டிப்பா அதுதான் நடக்கும். புகார் கொடுத்தும் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த புகார் வந்து நான் இது வரைக்கும் அலைஞ்சு அலைஞ்சு பாத்தீங்கன்னா ஒரு 7 இடத்துல புகார் கொடுத்துருக்காங்க.
ம் ம் 7 இடத்துல எங்கெங்க கொடுத்துருக்கீங்க?
7. CM cell, commissioner of police, DIG, AC, inspector of police, அப்புறம் பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸு, அப்புறம் ஹியூமன் ரைட்ஸ் மக்கள் நீதி மையம்னு சொல்லி ஏதோ ஒரு இருக்குன்னு சொன்னாங்க.
சரி, அனுப்பிச்சிட்டீங்க.
அவங்களுக்கும் அனுப்பிச்சிருக்காங்க. எல்லாம் அனுப்பிச்சு எல்லாத்துக்கும் போக 6 பேர்கிட்ட இருந்து எனக்கு சேர்ந்துருச்சுன்னு அக்னாலஜ்மெண்ட்டே நான் வச்சிருக்கேங்க கையில.
சரி,
அக்னாலஜ்மெண்ட் வச்சிருக்கேன். ஆனா இது வரைக்கும் எந்த ஒரு பலன், ஒரு கால் வராதான்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். எவராவது கூப்பிட்டு கொஞ்சம் விசாரிக்க மாட்டாங்களான்னு கேட்கிறேன்.
சரி,
ஒருத்தரும் விசாரிக்கலைங்க. நிறைவா நான் சொல்ல போனா போலீஸ் கிட்ட ஒன்னே ஒண்ணு சொல்றேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மக்களுடைய நண்பன் தான் போலீஸ். ஒரு சில அதிகாரிகளால அந்த காவல்துறையே சீர்குலைஞ்சு போயிடுதுங்க.
சரி,
எல்லா அதிகாரியும் நான் தப்பு சொல்லுங்க, இதுல டு பி ஆனஸ்ட் பர்சனும் இருக்காங்க.
சரி,
சில அதிகாரிகள்னால அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய குண்டா சோறுல கொஞ்சோண்டு விஷத்தை போட்டா அந்த சோறே விஷமா தான் மாறும். அதே மாதிரிதாங்க இவ்வளவு பெரிய காவல்துறை நிர்வாகத்துல ஒரு சில ஆட்கள் செய்யற தவறுனால அந்த காவல்துறைக்கே கெட்ட பேர் வருதுங்க.
சரி, இந்த செய்திக்கு பிறகு வந்து உரிய விசாரணையும் நடவடிக்கையும் இருக்கும் அப்படின்ட்டு நம்ம வந்து நிச்சயமா நம்ம நம்புவோம். மகிழ்ச்சி.
நன்றி, வணக்கங்க.
நன்றி.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 94888 42025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.